சமத்துவம் சமூக நீதி வெறும் பேச்சளவில் மட்டும் இல்லாமல் ஐயா அவர்கள் சொன்னது போல கோயிலுக்குள்ளே கூட விட முடியாத ஒரு லெவல் இருந்த இடத்துல இன்னைக்கு பெண் ஓதுவர் இருக்காங்க. தமிழில் நம்மளால் அர்ச்சனை பண்ண முடியும். திமுக வந்து எப்பயுமே வந்து மதத்துக்கும் ஹிந்துக்கும் ஹிந்துத்துவாக்கு அகேன்ஸ்டாகவும் டெம்பிள்ஸ்க்கு அகேன்ஸ்டாகவும் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஆலயத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட 1000 ஆண்டுக்கு முற்பட்ட பழமையான 112 ஆலயங்களை தேர்ந்தெடுத்து அதுக்கு 100 கோடி அளவில் சீரமைக்கிற விஷயத்தை வந்து திமுக தான் கையில் எடுத்திருக்கு. நிறைய கோயில் நிலங்களை வந்து நிறைய பேர் தப்பாக பயன்படுத்தும் போது நம்ம மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் முன்னிறுத்தி அந்த கோயில் இதெல்லாம் திருப்பி எடுத்து அதை நம்ம கோயில்கிட்டே வந்து ரிஸ்டோர் பண்ண நியூஸ்லாம் கூட கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி பார்ப்போம். ஸோ கோவில் உரிமை ஆணையங்கள் எல்லாத்தையுமே இப்போ ஆன்லைனில் ஏற்றிட்டாங்க, யார் வேணாலும் அக்சஸ் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு நிலைமை வந்திருக்கு. இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான பட் மக்களால் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பெரியார் அவர்களால் முடியாதது, பேரறிஞர் அண்ணாவால் முடியாதது, முத்தமிழர் கலைஞரோட கனவாவே போனது, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்ற வந்து ஒரு விஷயத்த இப்போ நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கையெழுத்திட்டு மாற்றி இன்னைக்கு அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம், பெண் ஓதுபவர்கள் இருக்கலாம், தமிழிலும் அர்ச்சனை பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது இதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையான தமிழக அரசு தான். இது மட்டும் இல்லாமல் நான் எல்லா இடத்துலையும் போகிற இடங்கள்ல சொல்கிறது, இப்போ வேர்ல்ட் லெவலில் எல்லாருமே climate change, globalisation, urbanisation பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பட் எத்தனை பேர் வந்து climate ஆக்ஷனில் இறங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா ரொம்ப கம்மியான பேர் தான் இறங்கியிருக்காங்க. நம்மளுடைய ஆட்சி அமைஞ்ச உடனே சுற்றுச்சூழலுக்காக குறிப்பிட்ட கோடி வந்து அவங்க ஒதுக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு பசுமை பள்ளி இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை வச்சு அது மூலிமா பசுமை ரிலேட்டடான நிறைய விஷயம் செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாடு வெட்லேண்ட் மிஷன் அப்படின்ற பேரில் சதுப்பு நில காடுகளை வந்து அதை ஆல்ரெடி இருக்கக்கூடியதை எடுத்து ரெஜுவினேட் பண்ணி அதுலேருந்து நம்மளுடைய நீர் ஆதாரத்தை காப்பாற்றுறதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. உள்கட்டமைப்பு வசதி எல்லாம் பண்ணியிருக்கு. இதெல்லாம் தாண்டி நம்மளுடைய முதல்வர் கொண்டு வந்த திட்டங்கள்லேயே என்னுடைய மனம் கவர்ந்த பட் அவர் செஞ்ச ஒரு சின்ன விஷயம் இந்த மேடையிலே ஒரு மாற்றத்தை கிரியேட் பண்ணியிருக்கிறத உங்களால் பார்த்துருக்க முடியும். அவர் சொன்னார், என்னை பார்க்க வரும்போது இனிமேல் எனக்கு பரிசுகளை கொடுக்காதீங்க, எனக்கு புத்தகங்களை கொடுங்கன்னு சொன்னார். நீங்கள் நம்புவீங்களோ இல்லையோ, பட் இந்த ஆட்சி வந்த பிறகு புத்தக பரிமாற்றம் என்பது அதிகரிச்சிருக்கு. புத்தக விற்பனையாளர்கள் கிட்ட போய் நீங்கள் கேட்கலாம், இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ புத்தகங்கள் அதிகமாக வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா இடங்களையும் புத்தகங்கள் மாறிக்கிட்டு இருக்கு. இந்த மேடைகளே கூட பார்த்தீங்க, எல்லாரும் அன்பை பரிமாறிக்கிற மாதிரி புத்தகங்களை தான் பரிமாறிட்டு இருக்காங்க. நம்மளுடைய கழகத்துக்கே வந்து சேர புத்தகங்கள் கூட பப்ளிக் லைப்ரரிக்கு டொனேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே கழகம் சார்பில் புத்தகங்கள் மேலே வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சென்னையில், மதுரையில் புத்தகம் லைப்ரரிஸ் இருக்கிறது நீங்கள் ஆப்வியஸ்லி எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே நம்மளுடைய முதல்வர் கொண்டு வந்த திட்டம். இப்போ நான் சொன்ன எல்லா திட்டமும் ஆப்வியஸ்லி எனக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாருமே உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. பட் நான் வந்து உங்ககிட்ட சில விஷயம் வந்து ஒரு பெண்ணாக ஷேர் பண்ண விரும்புகிறேன்.
நம்மளுடைய தமிழ்நாடு அப்படின்ற ஸ்டேட் எடுக்கும்போது நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் இன்டர்நெட்லேயோ இல்லை எங்கே ரிசர்ச் வேணால் பண்ணி பாருங்கள். Top 5 state in any discipline நீங்கள் தேடி பாருங்கள். மருத்துவத்தில், சுகாதாரத்தில், பெண் கல்வியில், பெண் உரிமையில், இல்லை எஜுகேஷன் குவாலிட்டியில், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டில் நீங்கள் எதில் எடுத்தாலும் டாப் 5ல் டெஃபினட்டாக தமிழ்நாடு இருக்கும். அதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திராவிட மாடலுக்கான அரசு தான். இந்த திராவிட மாடலுக்கான அரசை இன்னைக்கு நம்மளுடைய முதல்வர் நம்ம ஸ்டேட்டுக்குள்ளே மட்டும் ஒடுங்காமல் இன்னும் நமக்கு ஒரு பெரிய சவால் ஒன்று இங்கே காத்துட்ருக்கு. இளைஞர்களே, உங்ககிட்ட ஒரு பொறுப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செஞ்சு நமக்காக நம்ம கிரியேட் பண்ண இந்த கம்யூனிட்டியை பிரேக் பண்ணி இதை கொண்டு வந்தது ஒன்றிய அரசு அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் பொய் பிரச்சாரம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. நம்ம டேட்டாஸ் தேட மாட்டோம், நம்ம பின்புலம் என்னன்னு தெரிஞ்சுக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இன்னைக்கு நிறையான பொய்யான விஷயங்களை வந்து முன்னிறுத்தி பேசிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த ஜல்லிக்கட்டு தீர்ப்பே எடுத்துக்கலாம். பீட்டா யாரோட கண்ட்ரோலில் இயங்குது, யார் வந்து ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிச்சாங்க அப்படின்றது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு என்ன சொல்றாங்க, ஜல்லிக்கட்டை வந்து ஃப்ரீ பண்ணி விட்டு எங்களுக்கு இந்த இதை கொண்டு வந்த பிரதமருக்கு நன்றி அப்படின்னு ஒரு பொய்யான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஓப்பன் பப்ளிக்ல வந்து விடுறாங்க. இந்த மாதிரியான பொய் புகட்டுகளை இனிமே நம்ம பேட்டில் பண்ணணும் அப்படின்னா மாதிரி கொஞ்சம் ஹிஸ்ட்ரியை ரிப்பீட் பண்ணி பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். நம்மளே ஹிஸ்ட்ரியை பார்க்கலனா கூட இன்னைக்கு நம்மளை ஹிஸ்ட்ரியை பார்க்க வைக்கிறாங்க. நம்மளுடைய தமிழ் மொழி எவ்வளோ பழமையான மொழி, எவ்வளோ ஆராய்ச்சிக்கு பின்னாடி இதெல்லாம் உலகத்துக்கு வந்து காட்டிட்டு இருக்கோம். தமிழ் மொழி ஏன் இவ்வளோ முக்கியம், நம்ம வந்து போராடிட்டு இருக்கோம் அப்படின்றத தமிழோட பழமை நமக்கு தெரியும். ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும் ஒன்றிய அரசு தமிழ் மொழிக்கு எவ்வளோ ஒதுக்கி இருக்கு அப்படின்னு? அதாவது எழுத்து வடிவிலும் சொல் வடிவிலும் கம்யூனிகேஷன்லையும் ஆல்ரெடி இருக்கக்கூடிய தமிழுக்கு சில கோடிகள் ஒதுக்குறாங்க. எழுத்து வடிவமும் இல்லை, கடவுள் மொழின்னு ஒதுக்கப்பட்ட ஒரு சான்ஸ்கிரிட்டுக்கு பல லட்சம் லைக் பல நூறு கோடி வந்து இதுக்கு ஒதுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே மாற்றணும் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் இனி ஏன் அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கணும். நான் சொன்ன மாதிரி தமிழகம் எல்லா விதத்துலையும் டாப் 5 ஸ்டேட்ஸில் வந்துருச்சு. ஆனால் தமிழகம் எல்லா விதத்துலையும் கீழேயும் இருக்குது. எதுலலாம் கீழே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தையை பிரசவிக்கிற பெண்கள் இறந்து போகிறதுல தமிழகம் கீழே இருக்குது. குழந்தை பிறந்த உடனே நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சினாலையும் இல்லை ஹாஸ்பிட்டாலிட்டியில் இருக்கக்கூடிய அந்த ஃபெசிலிட்டி இல்லாதனாலையும் இறந்து போகிற விகிதத்தில் தமிழகம் கீழே இருக்குது. ஸோ எதுலலாம் வந்து தமிழகம் மேலே இருக்குது, எதுலலாம் தமிழகம் கீழே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலையுமே இந்தியாவோட முன்னோடி மாநிலமாக இன்றைக்கி தமிழகம் விளங்கிருக்கு. ஸோ இந்த ரேஷியோவில் ஆப்வியஸ்லி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்கிட்டது தான் மருத்துவர் சதவீதம். நம்ம நீட் எக்ஸாம் வேணான்னு சொல்கிறோம், மருத்துவத்துக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்வீடனுக்கும் நார்வேக்கும் இருக்கிற ரேஷியோ எவ்வளோ இருக்கோ டாக்டர்ஸோட ரேஷியோ, அதே ரேஷியோ இங்கே தமிழ்நாடுக்கு இருக்குது. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் குறிப்பிட்ட கம்யூனிட்டியில் 1:1000 அப்படின்ற டாக்டர் ரேஷியோ டெஃபினட்டாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் தமிழகத்தோட ரேஷியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா 1:253. 1000 பேருக்கு ஒரு மருத்துவர் இருந்தால் நல்லதுன்னு WHO ஒரு விஷயம் சொல்லுது. ஆனால் இங்கே தமிழகத்தில் 253 பேருக்கு ஒரு டாக்டர் இருக்காங்க. So the number of educated people, the number of doctors ratio in Tamil Nadu is high. அது மட்டும் கிடையாது, சில வருஷங்களுக்கு முன்னாடி மேடம் மம்தா பானர்ஜி அவங்களுடைய ஸ்டேட்டில் பிரச்சாரம் செய்யும்போது அவங்க ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் வந்து தலைமை மருத்துவமனை வந்து அமைப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே நேரத்தில் இங்கே நம்மளுடைய டிராவிடியன் மாடல் ஆஃப் ஆட்சி போயிட்டுருக்க இந்த இடத்துல நம்ம என்ன வாக்குறுதி கொடுத்தோம்னா, எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் தலைமை மருத்துவ கல்லூரிகள் அமைக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி தலைமை மருத்துவமனைன்னு ஒன்று சக்ஸஸ்ஃபுல்லாக இயங்கினா மட்டும்தான் தலைமை மருத்துவ கல்லூரிக்கு இங்கே சாங்ஷன் கொடுக்கப்படும். அப்போ ஜஸ்ட் இமேஜின் அவங்க எங்கே இருந்தாங்க, நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு. இந்தியா இண்டிபெண்ட் ஆகும்போது பீகாரும் தமிழ்நாடும் ஒரே லெவலில் தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு நாம் எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கோம் அப்படின்றதுக்கு இந்த டிராவிடியன் மாடல் ஆட்சியே அதுக்கான சாட்சி. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு எல்லாருமே வந்து டிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் ஒரு சண்டை, ஸ்டேட்டுக்கும் ஒன்றியத்துக்கும் ஒரு சண்டை அப்படின்னு பார்க்குறோம். டெஃபினட்டாக இல்லை. இது உள்ளார்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நடக்கிறது ஒரு கருத்தியல் மோதல். இங்கே ஆரியத்துக்கும் திராவிடத்துக்குமான போர் நடந்துட்டுருக்கு. ஆரியம் சொல்லிச்சு பெண்கள்னா கடவுள், பெண்கள்னா நிலா, பெண்கள்னா பொக்கிஷமா வீட்டுக்குள்ளே பத்திரமா இருக்கணும், பெண்கள்னா ஏறு எடுத்து பார்க்கக்கூடாது, செவத்துக்கு பின்னாடி இருந்து வெளியிலே வரக்கூடாது, நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கணும், ஏன்னா நீங்கள் மகாலட்சுமி, நீங்கள் அம்மா, நீங்கள் மா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போட்டு வச்சாங்க. படிப்பு அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கக்கூடாத ஒன்று, அது படித்தா உங்களுக்கு ரொம்ப தப்பான விஷயம், தப்பான வாழ்க்கையை நோக்கி போவீங்கன்ற மாதிரி ஒரு பகட்டான விஷயமா சொல்லி பெண்களை வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சாங்க. இங்கே ஒரு கிழவர் என்ன பண்ணார், அவர் தடியால் எல்லார் மண்டையும் அடித்து பெண்கள் படிக்கிறதுக்கு வெளியில் வரணும், வீட்டில் அடுப்பூதுற பெண்களுக்கு படிப்பு எதுக்குன்னு சொன்னவங்க வாயெல்லாம் உடச்சி அவங்களெல்லாம் வெளியில் கூட்டுவாங்கன்னு படிக்க வச்சதுனால மட்டும்தான் இன்னைக்கு தமிழ்நாடு மற்ற எல்லா ஸ்டேட்டையும் விட முன்னோடி மாநிலமாக இருக்கிறதுக்கு காரணம் விமன் ஒர்க் ஃபோர்ஸ்னு ஒன்று வெளியில் வந்ததுனால தான். இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒர்க் பண்ணக்கூடிய 100 பெண்களில் கிட்டத்தட்ட 40% பெண்கள் வந்து தமிழ்நாட்டோட கான்ட்ரிபியூஷனால போனவங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. ஸோ ஜஸ்ட் இமேஜின், ஒரு சின்ன விஷயம்தான், பெண்களுக்கும் ஈக்குவாலிட்டி கொடுக்கணும் அப்படின்றது வெறும் வாய் வார்த்தையாக இல்லாமல் செயல் வடிவமாக இருந்ததுனால மட்டும்தான் இன்னைக்கு இவ்வளோ விஷயம் வந்து மாறி இருக்கு. ஸோ முழுமதி என்ற முகவரி வேண்டாம், முன் செல்ல முனைப்புண்டு, தனி ஒருத்தி தானே என்று தடுத்திட வேண்டாம், சூரியன் என்றும் கூட்டம் சேர்ப்பதில்லை, பெண்தானே என்ற ஏளனம் எதற்கு, எல்லாம் படைத்த பாவியை தடுக்க, மனிதியே புதைந்து கிடந்தது போதும் துளிர்த்து எழுந்திடு, அக்னி சிறகுகளை கொண்டு பறந்திட காற்றுக்கென்ன வேலி. பெரியார் மண் அப்படின்றது வெறும் வாய் வார்த்தையில நம்ம சொல்லலை, இன்னைக்கு விதையா ஒவ்வொரு கருத்தையும் இந்த மண்ணில் நம்ம விதைச்சிருக்கோம். அந்த விதையை பிடுங்கி எரிய முடியாதவங்க இன்னைக்கு நம்ம மேலே எவ்வளோ பொய் கட்டுக்கதைகள் வேணாலும் ஏவி விடலாம். ஆனால் எல்லா மாநிலங்கள்லையும் ஈஸியாக ஊடுருவ முடிஞ்சவங்களால தமிழ்நாட்டுக்குள்ளே ஊடுருவ முடியாத காரணம் என்ன அப்படின்னா, நம்ம மக்களால் பகுத்து உணரும் அறிவுத்திறன் இங்கே இருக்கிறவங்களுக்கு இருக்குது. படித்தவன் படிக்காதவன்றதை தாண்டி நம்ம எல்லாருக்கும் சக மனுஷனை மனுஷனாக பார்க்க தெரியும், சக மனுஷனை சகோதரத்துவத்தோடு அணைச்சிக்க தெரியும். இது நம்ம கிட்ட பாரம்பரியமாகவே இருக்குது. ஸோ நம்ம கிட்ட யாராவது ஏதாவது ஃபால்ஸ் ப்ரொபகேட்டாக பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா அதுக்கு எதிர்த்து ஏன் அப்படின்ற கேள்வி கேட்க ஆரம்பித்தோனாலே அவங்க ஓட ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே பெண்ணுரிமையை காக்கக்கூடிய ஒரு தலைவர் இருக்கக்கூடிய ஆட்சியில் பெண்களுக்கும் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்குமான நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
நான் ஒரு விஷயம் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ஒரு நல்ல ஆட்சி, ஒரு நல்ல தலைமை, ஒரு நல்ல தலைவருக்கு கீழே ஒரு அமைதியான ஒரு தமிழகம் இன்னைக்கு உருவாயிருக்கு. அதை சீர்குலைக்கிறதுக்காக இன்னைக்கு நிறைய பேர் நிறைய போய் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம கிட்ட இருக்க கெட்டதை ஒருத்தன் ஆப்போசிட்லேருந்து எவ்வளோ சத்தமாக கத்துனாலும் அதை விட சத்தமாக கத்தணும்னு அவசியம் இல்லை. பட் சைலண்ட்டாக நம்ம பண்ணுற நல்லதை மற்றவங்களுக்கு சொல்லிகிட்டே இருப்போம். இந்த மாதிரியான விஷயங்களை பரப்பாமல் இருக்கிறதுக்கு உண்மையை நம்மளும் திருப்பி திருப்பி பேசிகிட்டே இருப்போம். அவங்கள மாதிரி கையை உயர்த்தணும் கத்தணுன்ற அவசியம் கிடையாது. உண்மையை அமைதியாக நம்மளுடைய தலைவர் ஸ்டைலில் சைலண்ட்டாக நம்ம வேலையை பார்த்து செஞ்சு சொல்லிக்கிட்டே போனால் போதும், நம்மளை யாரும் வந்து வீழ்த்த முடியாது. ஸோ இன்னைக்கு நம்மளுடைய ஸ்டேட், நம்மளுடைய முதல்வர் முக்கியமான ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா அப்படிங்கிறது வந்து பாஜகன்றது பெரிய சக்தி, அதை வந்து யாரும் அழிக்க முடியாது, அதை எதிர்த்து வேற சக்தியே கிடையாதுன்னு ஒரு பிம்பம் ஒன்று கட்டி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு அதை கர்நாடகா எலெக்ஷன் உடச்சிருக்கு. இன்னைக்கு ஆன்டி பிஜேபி கவர்மெண்ட்ஸ் எல்லாருமே, ஆன்டி பிஜேபிக்காக இருக்கக்கூடிய எல்லா ஆட்களும் எல்லா தலைவர்களுமே ஒன்றிணைச்சிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா ஒரு பாசிச சக்தியை இந்த மண்ணிலேருந்து விரட்டுறதுக்காக. நம்ம எல்லாருக்குமே நம்மளுடைய ஸ்டேட் மாநில சுயாட்சியும் நம்மளுடைய உரிமையும் எவ்வளோ முக்கியம்னு முழக்கமிட்டு மற்ற ஸ்டேட்டுகளுக்கு சொல்லிக் கொடுத்தது இந்த தமிழ்நாடு. இன்னைக்கு இந்த தமிழ்நாடு இன்னொரு முக்கியமான டாஸ்க்ல இறங்கியிருக்கு. அந்த டாஸ்க் என்னன்னு உங்களுக்கே தெரியும். இதே மாதிரி ஒத்த சிந்தனை உள்ள மனிதர்கள், அவங்கவுங்க மாநில சுயாட்சி முக்கியம் நினைக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாரையும் ஒன்று திரட்டி இந்த ஃபாஸ்ட் சக்தியை விரட்டி அடிக்கிறதுக்கு நம்மால் முடிஞ்ச எல்லா விஷயத்தையும் இன்னைக்கு ஒரு சிஎம்மா அவர் செஞ்சுட்டு இருக்காரு. அவர் சிஎம் அப்படின்றத தாண்டி நான் வந்து உங்க தந்தையா நிற்கிறேன் எல்லா பெண் பிள்ளைகளுக்கும் அவர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு குழந்தைங்க தாத்தான்னு கூப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு சிஎம் இருக்காரு அப்படின்னா அது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் தவிர்த்து வேற யார் இருக்க முடியும் இந்த இந்தியாவில்? நேருவை மாமான்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் யாரையும் யாரும் எதுவும் சொல்லி கூப்பிடல. ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய முதல்வரை எல்லா குழந்தைகளும் வாலண்டியராக தாத்தான்னு கூப்பிட்டுட்டு வந்து பக்கத்துல வந்து பேசுறாங்க அப்படின்னா குழந்தைகளுக்கும் பிடிச்ச ஒரு ஆட்சியை வந்து நம்ம முதல்வர் கொடுத்துருக்காரு. குழந்தைங்களுக்கு புரியுது அவர் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. இனி அடுத்த பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு. பெண்களாகிய நாம, இளைஞராகிய நாம, அவர் நமக்கு கொடுக்குற எல்லா ஃபெசிலிட்டியும் எல்லா சலுகையும் ப்ராஜெக்டையும் ஸ்கீமையும் நம்ம அப்சர்வ் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் யூட்டிலைஸ் பண்ணிட்டு இன்னொரு 10-15 வருஷம் கழிச்சு நம்ம இதெல்லாம் இந்த தமிழ்நாட்டுக்கு ரிட்டர்ன் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. என் பேச்சை இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும்.